ஒருத்த செத்தா தான் இன்னொருத்த வாழ முடியும் அந்த மந்திரவாதி ராத்திரில தூங்கும் போது பெரிய தேங்காய் எடுத்து அவ மண்டையில உடைச்சிட்டு மந்திரவாதி ராத்திரி கபால வடிச்சு செத்து போயிட்டாரு அப்படின்னு ஊருக்குள்ள கதை கிட்ட மாட்டேன் அப்புறம் அப்புறம் நான் குரு நீ சிசியம் தான் என்கிட்ட நல்லபடியா நடந்துகிட்டேன்னா உன்னை நான் வச்சுக்கிறேன் நீ

இவர் மட்டும் அங்க ஒரு வீடு இங்க ஒரு வீடு வச்சுக்கிட்டு வாரி வழங்குவாரா எங்களுக்கு மட்டும் தரமாட்டாராம் பொங்கலா பொக்கிகளா தரித்திர காலத்துல முன்னூறு சம்சாரம் நானூறு சம்சாரம் வச்சிருந்தாங்க அவங்களை பூ போட்டு கும்பிட்டீங்க இப்ப சின்ன வீடு பெரிய வீடு அப்பார்ட்மெண்ட் பிளாட் வச்சிருக்காங்க இவனுக்கெல்லாம் உங்களுக்கு பெரிய மனசுங்க நான் ஏதோ பாவம் போற இடத்துல உடுக்க அடிச்சு ஊருக்கு ஒண்ணு ஒரு மூணு கொண்டு வந்து வச்சிருக்கேன் இதுக்கே என்ன தேங்காய அடிக்கிறீங்களே அப்ப அவங்களை எல்லாம் என்ன தென்னை மரத்து புடிக்கிட்டு அடிப்பீங்க

அன்பு மகன் செல்வராஜுக்கு உன் அப்பா எழுதி கொண்டது நான் இங்கு மிகவும் இக்கட்டான ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கிறேன் எழுத முடியவில்லை ஆதலால் நீ உடனே புறப்பட்டு சிங்கப்பூர் வரவும் உன்னை பார்க்க மிகவும் ஆவலாக இருக்கிறேன் இந்த விஷயம் உன் தாயாருக்கு தெரிய வேண்டாம் அவள் இதை தாங்க மாட்டாள் அவளிடம் மட்டுமல்ல இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம் ஏதாவது பொருத்தமான காரணத்தை கூறிவிட்டு உடன் புறப்பட்டு வா அம்மாவும் புறப்படுவாள் அவள் இங்கு வருவதை இந்த சூழ்நிலையில் நான் விரும்பவில்லை நல்லா இருக்குமா புது பொண்ணு மாப்பிள நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காருங்க நான் இனிமே உங்க ரெண்டு பேருக்கும் நான் தான் செல்வராஜ் ஏன் இப்படி இருக்க ஒண்ணு இல்லம்மா அவசர குலமா இப்படி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டேன்னு என் மேல கோவமா அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா அப்போ அந்த பொண்ணு உனக்கு பிடிக்கலையாப்பா அம்மா அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுப்பா நீ இப்படி இருந்தா அந்த பொண்ணு மனசு ரொம்ப கஷ்டப்படும் ஏமா இப்படி பேசுற என்னைக்கு உன் பேச்ச மீறி நடந்திருக்கேன் நீ நினைக்க மாதிரி ஒண்ணு அப்புறம் ஏன் இப்படி உண்மை இருக்க எனக்கு அப்பா ஏன் வந்துருச்சுமா அவர் எல்லாம் அந்த கல்யாணம் நடந்துச்சு நினைக்கும்போது என் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு அந்த வேதனை எனக்கு மட்டும் இல்லையா ஒரு பொண்ணோட வாழ்க்கை வீணா போகுதேங்கற நினைப்புதான் இருந்தது இது உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா வருத்தப்பட மாட்டாரு சந்தோஷம் தான் படுவாரு எதையும் மனசுல வச்சுக்காம சாப்பிடு சாப்பிடுப்பா நான் இன்னைக்கு உங்க மாமா வீட்டுக்கு போறதா இருக்கேன் வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகும் என்னமா திடீர்னு பக்கதூர்ல இருக்கிறவங்களுக்கு கூட தெரியாம திடீர்னு கல்யாணம் நடந்து போச்சு. அவங்களுக்கு தெரிஞ்ச வருத்தப்பட மாட்டாங்களா போய் சமாதானப்படுத்த வேண்டாம் அதுக்கு ரெண்டு நாள்? போய் எத்தனை மாசம் ஆச்சு? கையோட திரும்பி முடியுமா? இது பாரு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கூட்டிட்டு வா. இனிமே இந்த பேய் நம்ம ரூட்டுக்கே வராது அப்படி வந்தா இந்த விபூதி புடி அது இருக்கிற இடத்தை சுத்தி போட்டு ஏங்க டோடியா நீங்க நல்லா இருக்கணும் சாமி நாங்க நல்லா தான் இருக்கிறோம் நீங்க நல்லா இருக்கிறதுக்கே ஏற்பாடு பண்ணுங்க டேய் வாழ்த்துறதுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய் வேணும் இந்த வாய் வச்சிட்டு எல்லாம் வாழ்த்தாரு போடா பீஸ் அப்பவே உங்க சிஷ்ய கிட்ட கொடுத்துட்டேன் சாமி ஏன்டா சொல்ல அப்புறம் சொல்லிக்கலாம் அப்புறம் நான் இப்ப அடுத்து வரமா அதுக்குள்ள நான் மறந்துடுவேன் அந்த காசு நீ வாங்கிக்கலாம்னா டேய் அந்த காலத்துல

பெரிய கையால நல்லது இத கொண்டு போங்க காத்து கருப்பு எதுவுமே உங்ககிட்ட அண்டாது போங்க நல்லா இருக்க பெரிய மனசு சிரிக்கிறது

அம்மா கல்யாணத்துக்கு முன்னால எங்கயாவது தனியா பயம் இல்லாம போயிருக்கியா எனக்கு என்ன பயம் நான் எங்க வேணாலும் தனியா போவேன் வருவே அம்மா இதெல்லாம் எதுக்கு கேக்குறீங்க இல்ல இல்ல சும்மா கேட்டேன் அம்மா உண்மையிலேயே உங்களுக்கு எதுக்கு பயம் இல்லையா நான் வரைக்கும் பயந்ததே கிடையாது அண்ணா உங்களை பார்த்தா தான் பயமா இருக்கு என்ன பார்த்தா பயமா இருக்கா ஏ அது என்னமோ தெரியல ஐயே மண்டு அது பயம் இல்ல மாமேங்கற மரியாதை அது போகட்டும் உனக்கு பாம்பு பல்லி பூரான்னு கரப்பாம்பூச்சி அந்த கடைசியில சொன்னீங்களே அதை பார்த்தாதான் எனக்கு பயம் கரப்பாம்பூச்சில சொல்லாதீங்க I can't, Saya. Don't touch me, please. Don't touch me. Please get away. Don't do that. No. am <laughs> Huh? <laughs> இங்க பாரு பொண்ணு நேத்து பத்தான் நடந்துச்சு கேளுங்க ஓ ஆவி பூந்திருக்கு என்ன உடுக்கிய சூலி சாமுண்டி வந்திருக்கிறது யாருன்னு சொல்லிட்டாயே

என்ன விபூதியா நீலி சூலி சாமுண்டி ஜெய்யா சொல்லு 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 அது சொல்றதை வச்சு பாக்கும் போது சிங்கப்பூர்ல எங்க அப்பாவுக்கு ஏதோ பெரிய ஆபத்து இருக்குன்னு நினைக்கிறேன்

பத்து பேர் சாப்பாடு ஒரு தினம் தின்னுவாப்பா சும்மா வாங்க போடா பாத்தியா மேலட்டுறத சரி நான் புறப்பட்டு கேக்கல பாக்குறேன் என்ன மாமா பெத்தவனும் இல்லாம மாமனும் இல்லாம உங்க அம்மா துப்பு இல்லாம கல்யாணத்தை முடிச்சு விட்டா நீ அதை என்கிட்ட சொல்லிருக்க கூடாதா என்ன நீ நான் தான் எல்லா விஷயத்தையும் விவரமா உங்ககிட்ட சொன்னேன் இல்ல திரும்ப திரும்ப அவங்க கிட்ட கேக்குறிய சரி சரி நீ சொல்லிவிட்டா இருந்தாலும் மனசு கேக்குதா மாமா எங்களுக்கு மட்டும் மனசு வருத்தமா இல்லையா பரவாயில்ல உங்களுக்கு இப்ப தெரிஞ்சது அப்பாவுக்கு கல்யாணம் விஷயம் இன்னும் தெரியாது ஆஹ் சொல்ல மாதிரிட்டோமா அப்பா லெட்டர் போட்டுக்காரு

இவங்க ஏன் நம்ம கூட சிங்கப்பூருக்கு வராங்க இல்ல அது அது வந்து ரெண்டு பவுடர் இதெல்லாம் வாங்க போறாங்க பினாயில் வாங்கி மூஞ்சில ஊத்த போறாங்க அதெல்லாம் ஒண்ணு இல்லமா வெளிநாட்டுல பேயிங்க நிறைய ஆயி போச்சு மொத்த கான்ட்ராக்ட்ல எங்க கிட்ட உட்டிருக்காங்க நாங்க போய் புடிச்சிட்டு வர போறோம் சாமி அப்படியே ரெண்டு ஷூ வாங்கி வாங்க ஷூவா அது கால் இருக்குறவங்க போடுறது வெறும் முட்டியை வச்சிட்டு எதில போடுவே சொல்லு ஏய் பிரியா விடயா டேய் ஏன்டா அலுகறீங்க சிங்கப்பூர் போற அழகு தானங்களே அனுப்புன சிங்கப்பூர் அப்ப நாங்க ஏய் துண்டு போட நான் அம்மா போயிட்டு போயிட்டு

அம்மா தாயே நாங்க நினைச்சு வந்த காரியம் நல்லபடியா நடக்க நீ தான் அருள் புரியணும் கவலைப்படாத நல்லபடியா நடக்கும் ஆஹா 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 என்ன அழகா இருக்கு இது என்ன ஊர் சிங்கப்பூர் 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 நான் மட்டும் என்ன மயிலாப்பூர் நாடா சொன்ன வெளிநாட்டுக்கு வந்தா இதெல்லாம் பாடணும்னே அங்கே வர ஃபாரின் காரா இருக்கு அட பரதேசி இந்த சிங்கப்பூரும் ஃபாரின் மாதிரி தான் இங்க ஃபாரின் தான் ஓடும் இதே ஃபாரின் காரை நம்ம ஊர்ல ஒருத்த எடுத்துக்கிட்டு சுத்தி சுத்தி வர்றான்னா என்ன அர்த்தம் என்ன அர்த்தம் விக்க முடியாம அலைகிறான்னு அர்த்தம்